அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பிரசன்னம் அப்படிங்கிறது எல்லாரும் இலகுவாக பார்க்கலாம். இலகுவாக பார்க்கலாம்னா அதில் வந்து முக்கியமானது சந்திரன் தான். அப்போ அந்த பிரசன்னத்தை வந்து இலகுவாக பார்க்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னா அந்த நேரம் வந்து நமக்கு சாதகமா அவருக்கு சாதகம், இதை முதல்ல நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா அவருக்கு சாதகமா சந்திரன் இருந்ததுன்னா வந்து அவரை மீறி நம்ம வந்து ஒண்ணு செய்ய முடியாது. அதனாலதான் பிரசன்ன சாஸ்திரம் என்பது யார் வந்து வெற்றி பெறுவார்கள், யார் வெற்றி பெறுவார்கள், எப்படியுமே ரெண்டு பேரும் சமாதானமாக போகணும். சமாதானம் என்பது வாழ்க்கையில வந்து என்ன சொல்லலாம்னா, எப்படி சமாதானமாக போனா ஒருத்தர் ஜெயிச்சிருவார், ஒருத்தர் தோத்துருவார். இப்ப நம்மகிட்ட வந்தோம்னா என்ன சொன்னா, ஒருத்தர் என்ன செய்வார்னா நம்மளுடைய கருத்துக்களை கேட்பாரு. நம்ம சொல்லுகின்ற சில விஷயங்களை அவரால் செய்ய முடியாது. அப்ப என்ன செய்வார்னா அவர் வந்து அதுல இருந்து டைவர்ட் ஆக நினைப்பார். டைவர்ட் ஆகத்தான் நினைப்பார். பொதுவாகவே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து எந்த ஒரு வெற்றியையும் வந்து எங்காவது வந்து இலகுவாக கிடைக்குமா என்றதுதான் எல்லாருடைய நோக்கமாக இருக்கிறது. இலகுவாக கிடைக்கின்ற வெற்றி வந்து உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு வந்து சாதகமாக அமையாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இலகுவாக கிடைக்கிற ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, ஐயா நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் ஐயா, சரிங்க ஐயா நாளைக்கு அனுப்பிடுறேன் ஐயா. அப்போ இன்னைக்கு எதுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னா அவர் வேற ஒரு கருத்தை கேட்கறதுக்கு ஃபோன் பண்றாரு. இது இவங்களுடைய பலவீனம். பலவீனம் என்று சொன்னால் வந்து என்ன சார், காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே கணத்துல குதிப்பான், அஞ்சு நிமிஷத்துல குளிப்பான், வேலையை நடத்திட்டு போயிடுவான். இவர்களுக்கு பூராவே வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஆதிபத்தியம் உடையவர்கள் சனி ஆதிபத்தியம் உடையவர்கள், சனி ஆதிபத்தியம் உடையவர்கள். சில பேர் புதன் ஆதிபத்தியம் உடையவர். எப்படி தெரியுமா, அவனுக்கு ஓரளவு என்ன சொன்னான்னா அவுட்லைன் தெரிஞ்சிருக்கும் ஜோதிடத்தை பத்தி. என்ன செய்வான் தெரியுமா, தனக்கு அதாவது வந்து கற்றது கைமண் அளவுன்னு தான் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டே இருக்கோம். நான்லாம் கற்றது கைமண் அளவு கூட கிடையாது. இன்னும் எவ்வளவோ கற்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு நாளும் புது ஒரு கருத்துக்கள் வந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கருத்துக்களை வந்து நம்ம ஒவ்வொரு வடிவில் வீடியோவை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோக்களை வந்து ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேர் வந்து பார்த்துறாங்க. ஏன்? நம்மளுடைய கொடுக்கின்ற கருத்துக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா மாசு மறுவிட்டுறது. அவங்க வர்றாங்க வரல அதை நம்ம வந்து எதிர்கொள்ள முடியாது. நமக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளதோ அது நமக்கு தெரியுது. அதனால வந்து நம்ம வந்து அதை பத்தி கண்டுக்கிறது இல்லை. அந்த ரூபத்துல வந்து என்ன சொல்றான்னா, இந்த புதன் ஆதிபத்தியத்துல சில பேர் வருவான். அவனுக்கு வந்து நிறைய தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கிற மாதிரி ஜோ புதனாதிபத்தியத்துல உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா எதுக்கு என்கிட்ட ஜோசியம் பார்க்க வர? என்னுடைய கேள்வி புரியுதா? உனக்கு நல்லா தெரியும், அப்புறம் என்கிட்ட எது கிளாரிஃபிகேஷன் வரதுன்னா அப்போ வந்து அந்த புதனுடைய ஆதிபத்தியத்தில் வருவான். ஒன்பது கிரகத்தோடைய ஆதிபத்தியத்திலே வருவான். அப்ப அவர்களை நாம் வந்து முதல்ல வந்து ஒரு செல்லுல எப்பயுமே வந்து நம்ம வந்து ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்கணும். அந்த சாஃப்ட்வேர்ல முதல்ல இவர் வந்த டயம் என்ன, என்ன லக்கணம் ஓடுது, சந்திரன் எங்க இருக்கான், இதுதான் பிரச்சனை. அப்ப பார்த்துட்டு வந்து என்ன சொன்னா, அவருக்கு சாதகமாக இருந்தா என்ன சொன்னா அழகா ஜோதிடத்தை சொல்லிட்டு வந்து அவர்கிட்ட நம்ம வந்து என்ன சொன்னா வந்து பெரிதாக எதுவும் இன்னும், ஏன்னா அவனுக்கு சாதகமா இருக்கும்போது நமக்கு என்ன, நம்மளுடைய சொல்லுக்கு வந்து வலிமை இருக்காது. நமக்கு சாதகமாக இருந்ததுன்னு வைங்க, நமக்கு சாதகமா இருக்கும்போது அவன் வந்து கீழே விழுவதற்குண்டான நம்ம பேச்சை கேட்கறதுக்குண்டான, இதுதான் பிரசன்ன சாஸ்திரத்துடைய வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கக்கூடிய அற்புதமான விஷயம். அந்த வகையில வந்து என்ன சொல்றான்னா, பிரசன்னத்திற்குன்னு ஒரு பொதுவான லக்கணம் இருக்கும். அந்த லக்கணத்திற்கு லக்கணத்தில் சந்திரன் இருக்கணும், ரெண்டுல சந்திரன் இருக்கணும், மூணுல சந்திரன் இருக்கணும், அதற்கடுத்து ஆறுல சந்திரன் இருக்கணும், பத்துல சந்திரன் இருக்கணும், பதினொன்னுல சந்திரன். இது நமக்கு சாதகம். பிரசன்ன லக்கணத்தில் லக்கணத்தில் லக்கணத்துக்கு சந்திரன் ஒன்று ரெண்டு மூணிலும், அதற்கடுத்து என்ன சொன்னா ஆறாம் இடத்திலும், அதற்கடுத்து பத்து பதினொன்னிலும் இருக்கணும். இருந்தால் உங்களுக்கு வெற்றி. தைரியமா நீங்க வந்து என்ன சொன்ன நிமிர்ந்து நிக்கலாம். இல்லைன்னா நீங்க நிமிர்ந்து நிக்க முடியாது. இது நூறு பெர்சன்ட் வந்து விளையாட்டுலேயே வந்து என்ன சொல்லணும்னா, ஒருத்தன் கேட்குறான், இந்த கேம்ல நாங்க ஜெயிச்சிருவோமா, டாஸ் போடுறது என்ன நேரம்பா அப்படின்னு. டாஸ் போடுற நேரத்தை வந்து பாருங்க, டாஸ் போடுற ல லக்கணம் எத்தனை கேட்டவனுக்கு வந்து சாதகமாக, சாதகம்னா லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு ஆறு ப்ளஸ் பத்து பதினொன்னுல சந்திரன் தான் நீ ஜெயிச்சிருவடா அப்படின்றலாம். கேட்டவர்களுக்கு ஏழாம் இடத்திலும், இந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்திலும், எட்டாம் இடத்திலும், ஒன்பதாம் இடத்திலும், எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும், அதற்கடுத்து என்ன சொன்னா நாலாம் இடத்திலும் அஞ்சாம் இடத்திலும், நாலாம் இடத்திலும் அஞ்சாம் இடத்திலும், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பன்னெண்டாம் இடத்துல. ஆறு இது வந்துருச்சா? ஒரு ஆறு பக்கத்துல ஆறு கட்டத்துக்குள்ள வந்து சந்திரன் இருந்தால் உங்களுக்கு வெற்றி. ஒரு ஆறு கட்டத்துக்கு ஏழு எட்டு ஒன்பது, அதற்கடுத்து நாலு அஞ்சு பன்னெண்டு. இந்த இடத்துல போய் சந்திரன் உட்காந்துட்டான், எதிரி ஜெயிச்சிருவான். இதுதான் பிரசன்னம். இதை போட்டு வந்து என்ன சொன்னா, போட்டு வந்து அது ரொம்ப பெரிதானது அப்படிங்கிறதெல்லாம், ஏன்னா அப்படி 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 பேசினா தான் அவங்க பிழைக்க முடியும். என்னை பொறுத்தவரை ஈஸி வே நம்ம ஜெயிப்போம். இப்போ ஒருத்தர் ஒரு ஃபோன் வருது, ஃபோன் வந்தவொடனே என்ன சொன்னா அவன் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறான் அப்படின்னா வந்து என்ன சார் நம்மளை நமக்கு சாதகமாக இருக்கானா நமக்கு பாதகமாக இருக்கான்னு இந்த ரெண்டு கண்டென்ஸை தவிர வேற ஒண்ணுமே சந்திரனை மாதிரி வந்து சுட்டு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் எதுவுமே கிடையாது. மற்ற கிரகத்தை வந்து பிரசன்னத்துக்கு யூஸ் பண்ண முடியாது, யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா சந்திரன் தான் நித்திய நாளை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தியுடையவன். நித்திய நாளை வந்து ஒவ்வொரு நாளை வந்து காலை சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை வந்து சந்திரனுடைய சலனம்தான் மனிதனை வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளை வந்து வலிமைப்படுத்துமே. வலிமைப்படுத்துறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். எப்படியுமே என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு சாதகம் என்பது உங்களுடைய லக்கணத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு ஆறு பத்து பதினொன்று, எதிரிக்கு ஏழு எட்டு ஒம்பது நாலு அஞ்சு பன்னெண்டு, இவ்வளவுதான். இதுல எங்க சந்திரன் இருக்குன்னு நம்ம வந்து கணக்கு பார்க்கணும். ஓடுகின்ற லக்கணத்திற்கு எந்த இடத்துல சந்திரன் இருக்குன்னு பார்த்து லக்கணத்தை வந்து என்ன சொன்னா பன்னெண்டு லக்கணம் வந்து நமக்கு போட தெரியணும். போட தெரிந்தால் சாஃப்ட்வேர்ல வந்து ஈஸியா போட்டுடலாம். அப்படி போடும்போது தான் நீங்கள் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியும். சில வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்க முடியும்னா வந்து நம்ம வந்து இதுதான் விதி. இந்த விதிதான் வந்து கடைசி வரைக்கும் செல்லும், வேறு விதிகள் செல்லாது. இதுதான் வந்து பிரசன்ன லக்கணம் அப்படின்னா. ஒருத்தர் வந்து கேட்கிறார் பிரசன்ன லக்கணம், ரைட்டு, ஓகே, பிரசன்ன லக்கணம் இதாயா, இதுல வந்து என்ன சொல்றான், சாதகம் உமக்கு தாயா, இல்லைன்னா சாதகம் இல்லை நீ கவனமா இருமையா அப்படின்னு. இதே மாதிரி தான் எது இந்த இதெல்லாம் பண்றாங்க இல்லையா, ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து பண்றாங்க. இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணும்போது முதல்ல ஜோதிடம் வந்து ஒரு ஓரளவு வந்து தெரிஞ்சிருக்கணும். இப்போ என்ன லக்கணம் ஓடுது, அப்ப நம்ம போடும்போது லக்கணம் என்பது நம்ம தான். என்ன லக்கணம், அந்த லக்கணத்திற்கு அந்த லக்கணத்திற்கு சந்திரன் லக்கணத்திலேயோ ரெண்டுலேயோ மூணுலேயோ ஆறுலேயோ பத்துலேயோ பதினொன்னுலேயோ இருந்து விட்டால் நீங்கள் அந்த காலத்தை வந்து என்ன சொன்னான்னா நீங்க சக்சஸ் பண்ண முடியும், பண்ணிடுவீங்க. அது எவ்வளவு நேரம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த லக்கணங்களை வச்சு தானே வந்து சந்திரன் சந்திரன் வந்து ஒரு கட்டத்துல வந்து ரெண்டரை நாள் இருப்பார். ஆனால் லக்கணங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல வந்து மாறி போயிடும். அப்ப கரெக்டா நீங்க குறி வச்சு அடிச்சு பாருங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடாம நீங்க உள்ள போய் வந்து விளையாண்டு அது என்ன சொன்ன ஒரு நேரத்தில் வந்து குருட்டாம், இதெல்லாம் எதையுமே அதிர்ஷ்டம் என்பது குருட்டாம்பாக்குல கிடைக்கிறது தான். அப்ப குறி வைத்து அடிக்கக்கூடியது பிரசன்னம். இந்த பிரசன்னத்தை வந்து நீங்கள் எப்பயுமே போடுகின்ற லக்கணம் நீங்கள், ஓடுகின்ற லக்கணம் நீங்கள். நீங்க தானே போடுறீங்க, எனக்கு வந்து வெற்றி உண்டா தோல்வி உண்டா. இன்னொருத்தர் கேட்டா கேட்டாருன்னா கூட அவருக்கும் அந்த ஓடுகின்ற லக்கணம், நம்ம அட் பிரசன்ட் ஸ்டேஜ்ல வந்து என்ன லக்கணம் ஓடுதோ அதான் அவர் ஓடுகின்ற லக்கணம். இந்த மாதிரி சந்திரனுடைய அமைப்புகளை வைத்து தான் வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகிறது. இதை மீறி வந்து எதுவும் நடக்காது.
நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. சந்திரன் தான் ஒரு நாளின் வெற்றிக்கு காரணம். அதனாலதான் எப்பயுமே வந்து சந்திரனையும் ஒருவனாக வைத்தார்கள். சந்திரன் வந்து என்ன சொன்னா பணத்துக்கு ஒருவனாக வந்து உள்ளதுக்கு காரணமே சந்திரன் தான் ஒரு நாளுடைய முக்கிய காரிய கர்த்தா. அந்த கர்த்தாவை நீங்க என்ன செய்யணும், எப்பயுமே வந்து இந்த சந்திரனை வந்து நாம் வந்து வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய வளர்பிறை தேய்பிறை வளர்பிறை தேய்பிறை வளர்பிறை தேய்பிறை என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் வந்து கொண்டே இருக்கும். அப்ப சந்திரனை எப்படி வலிமைப்படுத்துவது? சந்திரனை எப்படி வலிமைப்படுத்துவது? சந்திரனை வலிமைப்படுத்துவது இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சந்திரன் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது சில நேரங்களில் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சு போனாலோ நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் அது ஒரு பாதகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றான். அப்ப நாம் வந்து என்ன சொன்னான்னா அதிகமாக தண்ணீர் குடிக்கணும். முதல்ல இப்ப யாருமே அதிகமாக வந்து தண்ணீர் வந்து இப்ப நானே இவ்வளவு சொல்றேன், ஆனா தண்ணீர் வந்து தேவைப்படும் போதுதான் குடிப்பேன், தேவை இல்லாமல் குடிக்க மாட்டேன். என்னன்னே தெரியல. காலையில எழுந்திரிச்சோடனே நாலு டம்ளர் குடிக்கணுமா, ரெண்டு டம்ளர் குடிக்கணும். நான் வந்தோடனே என்ன சொல்ல, ஒரு கப்பு மட்டும்தான் வந்து தலைமாட்டில் கொண்டாந்து வச்சிருப்பாங்க, அதை குடிப்பேன். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா ஆஃபீஸ் கிளம்பும் போது கொஞ்சம் காலையிலேருந்து நான் வந்து கிளம்புற வரைக்கும் மிஞ்சி போட வந்து ஒரு லிட்டருக்குள்ளதான் குடிக்கிறேன். மதிய ஆஃபீஸ்க்கு வந்த பிறகு கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஆறு லிட்டரு முக்கால் லிட்டரு தான். ஆனால் ஒரு ஒட்டு மொத்தத்துக்கு ஒரு நாளே இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் குடிக்கிற தண்ணீர் வந்து என்ன சார் ரெண்டு லிட்டர் தான். எல்லாரும் என்ன செய்வாங்க, நார்மலாவே நீங்க மூணு லிட்டர் குளிக்கணும் குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு வந்து ஏற்றுக்கொள்வதற்குண்டான மனோநிலையில அந்த மாதிரி இருக்குது. அதனால தண்ணீரை வந்து என்ன எப்படி குடிக்கணும்னா சப்பி சப்பி குடிக்கணும். மட மடமடன்னு வந்து உள்ள ஊத்துனோம்னா அது அதுக்கடுத்து நான் ஒரு ஒரு மணி நேரத்துல வந்து என்ன சொல்றேன்னா வந்து யூரின் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்குமே தவிர, தண்ணீர் உடலில் சேருகின்ற மாதிரி குடிக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீர் வந்து உடலின் வந்து நம்முடைய உடல் உறுப்புகளில் சேருகின்ற மாதிரி குடிக்கணும். அடிக்கடி என்ன சொல்றான்னா பால் குடியுங்கள். பால், அந்த பால் வந்து என்ன சொல்றான்னா கொஞ்சம் பனங்கள் கட்டு போட்டு பனங்கள் கட்டு போட்டு நீங்க குடிச்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். சந்திர சக்தி அதிகமாக கிடைக்கும். இப்ப எல்லாருமே பிரச்சனை என்ன தெரியுமா, பணம் வராம போறதுக்கு காரணம் என்ன? பணம் வராம போறதுக்கு வந்து வந்து சந்திர சக்தி நம்மகிட்ட வந்து கம்மியா இருக்குது. ஏன்னா சந்திர சக்திக்கு உண்டான உணவுகளை வந்து யாருமே குடிக்கிறதே கிடையாது. இவ்வளவு சொல்றோம் இளநி தண்ணி வந்து குடிக்கணும் அப்படின்ட்டு. நானே இளநி தண்ணி இளநி குடிச்சு வந்து ஒரு மாசம் ஆச்சு. எல்லா வசதிகளும் இருந்து கை நீட்டினா பத்து நிமிஷத்துல வாங்கிட்டு வரக்கூடிய ஆளுகள் இருந்தோம். கர்மாந்திரம் என்ன செய்யும்? கர்மாந்திரம் வந்து விடாது. அதற்குண்டான நபர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற நபர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய வேலை தன்னுடைய வேலை முடிஞ்சதா அதுக்கடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற அந்த சுயநலம் வந்துருச்சு.
இன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா, அன்னைக்கு கடவுளை வந்து பூசிக்க பூசிக்க வந்து நாம் வந்து வளர்ந்தோம். இன்னைக்கு வந்து என்ன சொன்னானா, கடவுளை வந்து என்ன சொன்னா கண்ணி வைக்கிற நேரத்துல இப்படி இப்படி டப் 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 தொட்டு கும்பிட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம். அவர் என்ன செய்வாரு, உன்னை பாக்குற நேரமே கம்மி, உனக்கு அருள் கடாச்சும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. யாரு செய்யறாங்க? செய்ய மாட்டாங்க. என்ன காரணம்னா, எல்லா மனிதர்களுமே தன்னுடைய கர்மா என்று சொல்லி ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த கர்மாவை பத்தியே சிந்தனை பண்ணிட்டே இருக்கிறான். இப்ப வேலை பார்க்குற இடத்துல இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா, தன்னுடைய வேலை பார்க்குற இடத்துல எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து ஆஹ் அற்புதமாக அந்த இடத்தில் வந்து மெச்சக்கூடிய தன்மையில வந்து நீங்க வந்து வேலை பார்க்கீங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னா செய்யும் தொழிலே தெய்வம் ஓகே. ஆனால் அந்த செய்கின்ற தொழிலை எத்தனை பேர் நீங்கள் தெய்வமாக பார்க்கிறீர்கள்? உங்களுக்கு அந்த ஆர்வம் வராது. நீங்க எதுல வந்து என்ன சொன்னா, நீங்கள் அந்த ஆர்வத்தை செலுத்த செலுத்த எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனால அடிக்கடி வந்து என்ன சொல்றான்னா, தண்ணீர் குடியுங்கள். சில பேர் கிட்னி ட்ரபிள் வந்துருப்பாங்க, அப்படியெல்லாம் வராது. நம்மளுடைய நம்மளுடைய கோபம் வருவதற்கு காரணம் யாருன்னா சந்திரன். நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து சந்திரன் கெட்டு போயிருந்தால் கோபம் வரும். நம்மளுடைய சிந்தனைகள் வந்து வேற மாதிரியா இருக்கும். நம்மளுக்கு சிந்தனைகள் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நம்மளுடைய சந்திரன் வந்து ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் பிரச்சனையா இருக்கும். பொருளாதாரம் என்று ஒன்று வேண்டும் என்று சொன்னால் பிரசன்னத்தில் எப்படி சந்திரன் முக்கியமோ அதே மாதிரி உங்களுக்கு சந்திரன் முக்கியம். அப்ப அந்த சந்திரனை வந்து வலிமைப்படுத்துவதற்கு தண்ணீர் குடியுங்கள், பால்கோவா சாப்பிடுங்கள், பால் சாப்பிடுங்கள், இளநீர் சாப்பிடுங்கள், தேங்காய் தண்ணி சாப்பிடுங்கள். இத்தனை நீங்க செய்யணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிக்கணும் குளிக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யாம சந்திர சக்தி இல்லை, சந்திர சக்தி இல்லை, எனக்கு சந்திர சக்தி இல்லை. சந்திர சக்தி வேணும். சந்திர சக்தி இல்லை என்று சொன்னால் மனதைரியம் என்று சொல்லக்கூடிய சந்திர சக்தி நீ கிளம்பி வாரோம், எப்படியும் காசு வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுப்பது சந்திரன். அப்ப அந்த நம்பிக்கையை கொடுக்க நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அமாவாசை பௌர்ணமி காலங்களில் எத்தனை பேர் டென்ஷன் ஆகி உட்கார்ந்துருப்பான் தெரியுமா? பேலன்ஸ் பண்ண தெரியாது. அதனால இந்த உலகத்தில் வந்து சிறந்த சக்தி என்பது எது? சந்திரனே. அதனாலதான் மாதா பிதா அதுக்கடுத்தான் குருவை சொன்னான். மாதா தான் முதல் தெய்வம், பிதாதான் ரெண்டாவது தெய்வம், குருதான் மூணாவது தெய்வம், நாலாவது தான் தெய்வத்தை வச்சான். இப்ப எல்லாரும் என்ன செய்றீங்க? மாதாவை விட்டாச்சு, பிதாவை விட்டாச்சு, குரு விட்டாச்சு, நேர போய் வந்த தெய்வத்தை பிடி. அவர் எந்த காலத்திலுமே வேலை செய்ய மாட்டார். உன்னுடைய மாதாவை நின, பிதாவை நின, உனக்கு விருப்பமான குருவை நின. அந்த குருவிடம் நீ தொடர்பில் இருக்கிறாயா? ஆமா, தொடர்புல எப்படி அப்படிம்ப. இல்ல அவர் போட்டோ வச்சிருக்கியா? இல்ல அவர் கொடுத்த ஏதாவது பொருள் வச்சிருக்கியா? அப்ப அவன் சொன்ன மாதிரி இந்திராணி பல இந்திரன்களை மாற்றிய மாதிரி, இந்திராணி பல இந்திரன்களை மாற்றிய மாதிரி நாம பல குருக்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம்.
ஜோதிடத்துல வந்து ஒரு கண்டென்ட்ஸ் இருக்குது, கண்டென்ட்ஸ் சொல்லிட்டான் உனக்கு இதான்டா விதி அப்படின்ட்டான். அப்ப அதை மீறி வந்து எங்கடா சாதிக்க துடிக்கிறோம்? உனக்கு பிறப்பு என்று ஒன்று எழுதப்பட்டு விட்டது. இந்த பிறப்பை வந்து என்ன சொன்னான்னு நீ மாற்றிக்கொள்ள முடியாது. அதுக்குள்ள வாழ கத்துக்கிடலாம். ஒரு குடிசை வீடு தான் கிடைக்குன்னா அந்த குடிசை வீடுக்குள்ள வந்து என்ன சொன்னா அடுப்பாங்குடம் வச்சிருக்கணும், படுக்கிறதுக்கு இடம் வச்சிருக்கணும், லெட்டின் போறதுக்கு இடம் வச்சு எல்லாமே அது அந்த அந்த அதை வந்து உன்னால அலங்கரிக்க தெரியணும். நீ என்ன செய்யணும், உனக்கு இதுதான் விதி. அந்த விதியை மீறி வந்து என்ன சொன்னான்னா நீ செயல்பட நின்று தான் போராடி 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 சீரழிந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் உலகத்திலே சிறந்த சக்தி யார் என்று சொன்னால் அந்த பராசக்தி என்று சொல்லக்கூடிய அம்பிகையே. அந்த அம்பிகையை தவிர எல்லா வீட்லயும் என்ன நினைப்பீங்க, தகப்பன் தான் கெட்டிக்காரன். அது உண்மைன்னு சொல்ல சொல்ல முடியாது. ஆனால் தாய் மட்டும் இருந்து விட்டால் பத்து குழந்தைகள்னால் வளர்த்துருவான். ஆனால் தகப்பன் இருந்து தகப்பன் இரு இருப்பான், தாய் இல்லைன்னா பத்து குழந்தைகளை வளர்க்க முடியாது. தகப்பன் என்ன செய்வான்? அம்மாவுடைய அரவணைப்பு தான் இந்த உலகத்தில் சிறந்த சக்தி. இதை யாருமே புரியறதில்லை. அப்ப நம்ம எப்பயுமே நம்மளுடைய பணம், நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய சில்லறை அனைத்திற்கும் காரியகர்த்தா யார் என்று சொன்னால் சந்திரனே. அந்த சந்திரனை சிவன் கோவில்களில், சிவன் கோயில்ல எப்பயுமே நீங்க என்ன செய்யணும், போகணும். அந்த தனியா இருக்கிற சந்திரனுக்கு ஏதாவது வந்து ஒரு பூமாலை வாங்கி போட்டு நீங்கள் ஒரு விளக்கு போட்டு எப்பயும் போங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மாறும், பெரிய வெற்றிகளை உங்களுடைய மனம் வலிமையாகும் என்று கூறி பிரசன்ன ஜோதிடத்தின் சுட்டிக்காட்டுதலுக்கு உண்டான கிரகம் ஒன்லி ஒன் சந்திர பகவானே. அதை வைத்தே வந்து அனைத்தை நாம் தீர்மானிக்க முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.